ஒரு முட்டையின் விலை எட்டு ரூபாய்க்கு விற்பனை. தி.மு.க பிரமுகர் கடைக்கு சுகாதார அதிகாரிகள் சீல். திருப்பூர் தாராபுரம் ரோடு கே செட்டிப்பாளையம் அருகே வசித்து வருபவர் தி.மு.க பிரமுகர் ஜெயபிரகாஷ். இவருக்கு சொந்தமாக ஒரு department store Vaigai departmental store என்ற பெயரில் இயங்கி வருகிறது. கொரோனா பெருந்தொற்று காரணமாக ஊரடங்கு அமலில் உள்ளதால் கடைகள் அனைத்தும் மூடப்பட்டுள்ளது. காய்கறி, பால் உள்ளிட்ட பொருட்கள் மட்டும் அரசு விற்பனைக்கு அனுமதி அளித்துள்ளது. அதனை பயன்படுத்தி பால் விற்பனை நடைபெறுவதாக சொல்லிக்கொண்டு கூடுதல் விலைக்கு மளிகை பொருட்களை பேக்கிங் செய்யப்பட்டு விற்பனை செய்து வந்துள்ளனர். சமூக இடைவெளியின்றி வியாபாரம் செய்து வந்துள்ளதாகவும் கூறப்படுகிறது. நேற்று முன்தினம் அந்த கடைக்கு அப்பகுதியைச் சேர்ந்த ஒருவர் முட்டை வாங்க சென்றுள்ளார். ஒரு முட்டையின் விலை எட்டு ரூபாய் சொல்லியதால் ஆத்திரமடைந்த அவர் திருப்பூர் மாநகர போலீஸ் கமிஷனர் அலுவலகத்திற்கு தகவல் தெரிவித்துள்ளார். அங்கிருந்த நல்லூர் போலீசாருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டு சுகாதார அதிகாரிகளுடன் சம்பவ இடத்திற்கு சென்று போலீசார் விசாரணை மேற்கொண்டனர். அப்போது அந்த ஸ்டோரில் மூன்று வாலிபர்கள் மளிகைப் பொருட்களை பேக்கிங் செய்து வந்துள்ளனர். மேலும் கூடுதல் விலைக்கு மளிகைப் பொருட்களை விற்றதும் தெரிய வந்தது. அதனால் சுகாதார அதிகாரிகள் கடையை மூடி சீல் வைத்தனர். தகவலறிந்த தி.மு.க பிரமுகர்கள் கூடியதால் பரபரப்பு காணப்பட்டது.